ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா முழு பலன்களையும் நீங்கள் பெறுவதற்கு இப்பொழுதே நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM meenam, @IM kanni ராசி, @IM viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய பர்த்டே பேபியாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய திருமண நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியுதாங்கிறத நீங்கள் இன்னைக்கு ஆரம்பித்து செக் பண்ணி பாருங்க. சித்தர்கள் வாக்கின்படி உங்கள் வாழ்க்கையில் அது மிகப்பெரிய உயரத்தை அது உங்களுக்கு கொண்டு வந்து தருங்க. அது ரெண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இரண்டாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இது ரெண்டுமே ரொம்ப கஷ்டங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கா கஷ்டமா இருக்காங்கிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல இங்கே கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கங்க நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. சிவராத்திரி தினமும் சேர்ந்து வந்துள்ளது. சிவன் வழிபாடு உங்களுக்கு அதிகமான நன்மைகளை தருங்க. மாலை நேரத்துல நீங்கள் அனைத்து சிவன் கோயில்களிலும் நடைபெறக்கூடிய அந்த சிறப்பு வழிபாடுகளை கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா சிவன் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. செய்த பாவங்கள், இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இறை வழிபாடுகள் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி நண்பர்களின் கிரக நிலையில காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்துல காலை 8:14 வரை சந்திர பகவான் ராசி அதிபதி இருக்கிறாருங்க. அதன் பிறகு 10ஆம் இடத்திற்கு நகர்வது மிகச்சிறந்த யோகம். ஏன்னா குருச்சந்திரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையானது 10ஆம் இடத்துல கேந்திரத்தில் ஏற்படும். எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு அற்புதமான ஒரு அருமையான ஒரு நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பிரமாதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். உங்களுக்கு பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. வரவுகள் இருமடங்காகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனைகள் பெரும்பாலான விலையை தீர்த்துக் கொள்வதற்கான நல்ல வழிமுறைகள் இன்று தினம் உங்களுக்கு கிடைக்குங்க. இது வரைக்கும் கடன் தொல்லையினால் அவதிப்பட்டவர்கள் இப்பொழுது கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சில நண்பர்கள் வந்து உங்களை கண்டும் காணாமல் இருப்பது உங்களை மனசை வந்து கொஞ்சம் காயப்படுத்தலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் அமைதியா இருந்துட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் வேற லெவலில் இருக்கும். பண வரவுகள் கைக்கு உடனடியாக கிடைக்கும். வியாபாரத்துல அதிகமான தன லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்க வியாபாரத்துல இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாக புதுசாக நீங்க சம்பாதிக்கக்கூடிய நல்ல வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு புதிதாக சில காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில தொடர்புகள் கான்டாக்ட் மூலமாக உங்களுக்கு புதிய காதல் மலரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் உங்களது அந்தரங்கமான ரகசியமான சில தகவல் இன்றைய தினம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறது அவ்வளவு உசிதமாக இருக்காது. எனவே இன்றைய தினம் நீங்கள் ரகசியங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. புதிதாக காதல் கணைகள் நிறைய உங்க மேல வந்து இன்னைக்கு பாயக்கூடிய ஒரு அற்புதம் இன்றைய தினம் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் கணை உங்கள் மீது பாய தயாராக இருக்குது. ஸோ உங்க காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். புதிதாக காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த நேரத்துல நீங்கள் முழுமையாக நல்ல ஒரு அனலிசிஸ் பண்ணிக்கிட்டு முழுமையான நல்ல ஒரு புரிதலுடன் நீங்கள் காதலை வெளிப்படுத்துவதற்கு உசிதமான ஒரு தினங்க இன்றைய தினம். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் பழைய காதலித்த நாட்களை நீங்கள் மகிழ்ச்சியாக நினைவு கூறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமும் காதல் வாழ்க்கை நிற்கும். திருமண மாணவர்கள் கூட உங்களது பழைய காதல் செய்த அந்த பருவங்களில் நிகழ்ந்த விஷயங்களை இன்னைக்கு ஒரு ரிவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிகமான சந்தோஷம் உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. நீங்க எப்படி உங்களது வாழ்க்கை துணையை வந்து கவருவதற்காக என்னென்ன செஞ்சீங்க எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நினைவுகள் நீங்க மற்றவங்க உங்க வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கிறதுனால இனிமையாக கண்டிப்பாக அமையும். ஆனால் ரகசியங்களை ஷேர் பண்ணிக்க கூடாது நண்பர்களே, அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது எதிர்காலத்திற்காக இன்றைய தினம் புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. அலுவலக பணிகள் உங்களுக்கு எதிராக மறைமுகமாக இருக்கக்கூடிய சதிகள் எல்லாமே இன்னைக்கு மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டில் உங்களுக்கு கணிக்க முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் இன்றைய தினம் அமையலாம். எனவே வீட்டு குடும்ப சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபிளெக்சிபிளாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. மகிழ்ச்சியாக தொழில் நடக்கும். உங்களது ரகசியங்களை மட்டும் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க.
சில வல்லுநர்கள், சில எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகள் உங்கள் வாழ்க்கையில சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். முயற்சிகள் அதிகமாக இன்னைக்கு செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உலக நடவடிக்கைகள் மூலமாக மனதளவில் உங்களுக்கு சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. பயணங்கள் தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. சமுதாய பணிகளில் நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை, புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்னைக்கு ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ஆகிய இரண்டு கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது கடகம் டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மந்தத்தன்மையில நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரம் சுறுசுறுப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்க டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான சில எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு சிறப்பாக உங்க அலுவலக பணிகளுக்கு கை கொடுக்குங்க. எனவே பணிகள் சிறக்கும் நாளாக, உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். மிகச்சிறப்பான ஒரு டல்னஸ் குறையக்கூடிய ஒரு நாளுங்க. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். உங்க செயல்பாடுகள் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப துரிதமாக வேகமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. எனவே அதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. புதிய பொறுப்புகள் கிடைக்கும். காரிய வேகம் கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. உலகளாவிய நடவடிக்கைகள் மூலமாக மனதளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேலும் நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அது மேக்ஸிமம் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. உங்களது வாழ்க்கை துணையின் வழியில் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.